அந்த மேக்ஸின்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு தெரியுங்களா? நம்ம இதில் மேக்ஸின்னு சொல்லி இருக்குது. அந்த மேக்ஸின்ற ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் லூஸாக வந்திருக்கு, அது நைட்டி. இப்போது இந்த குழந்தைங்கள்லாம் போட்டுக்கிறாங்களே பட்டு பாவாடை, அந்த புடவையவே வந்து இதாகவும் ப்ளவுஸாகவும் இருக்கும், அதே ஸ்கர்ட்டாகவும் இருக்கும், அப்படியே எடுத்து பட்டன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் என்ன, அதுவும் அங்கி மாதிரி ட்ரெஸ் தானே. அதை விட இப்போது ரெடிமேட் சாரீ வந்துருச்சு. பார்த்து அப்படியே இப்படி ஃபேண்ட்டு மாதிரி சீலையும் கட்டி மேலே அந்த ப்ளவுஸ் ஹூக் போட்டாச்சுன்னா, இப்படி எடுத்து முந்தானி போட்டாச்சுன்னா அட்டாசமாக இருக்குது. அது சாரீ மாதிரியே இருக்குது. அவங்க அந்த ரெடிமேட் சாரீ கட்டிட்டு அவங்களாம் சொன்னால் தான் அது ரெடிமேட் சாரின்னு தெரியுது. இல்லைன்னா நாமளாக அப்படி பார்த்தோன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அது மேக்ஸி மாதிரியான ஒரு ட்ரெஸ் தான் தெரியுங்களா? மேலே தைச்சிருக்கும், ப்ளவுஸுக்கும் அந்த இதுக்கே இடுப்புக்கும் எட இதே இடைவெளியே இல்லை, தைச்சிருக்கு. இப்படி போட்டு இப்படி ப்ளவுஸை போட்டு பட்டன் போட்டுட்டு இங்கே சும் தொங்கிட்டு இருக்கும் அந்த து முந்தானி துணி. அதை இப்படி எடுத்து மேலே போட்டு பின்னு கூட குத்திக்கிறாங்களா என்னன்னு தெரில, அப்படியே போட்டுக்கிறாங்க. அது இப்போ சேலையே வலிஞ்சா கூட ஒன்றுமே இருக்காது, எங்கேயும் ஆபாசமாகவே இருக்காது. ஸோ அது வந்துருச்சுல்ல ரெடிமேட் இது.